வணக்கம். இந்த காணொளியில் நம்ம பார்க்க போகிறது தன்வினை செய்வினை. நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கு, தன்வினையும் செய்வினையும் ஒரே மாதிரி இருக்கு, இதனுடைய டிஃப்ரென்ஸ் ரொம்ப புரியல, சரியா எங்களுக்கு வந்து விளங்கவே இல்லைன்னு நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ்ல கொடுத்துருந்தீங்க. இன்னும் கூட எங்களுக்கு சந்தேகமாக தான் இருக்கு அப்படின்னு பலர் ஆதங்கப்பட்டிருந்தீங்க. ஸோ உங்களுக்கு கிளியர் பண்றதுக்காக அந்த பாயிண்ட் என்ன, தன்வினை செய்வினைங்கிறது ரெண்டும் வேற வேற. ஓகேயா? ஸோ இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு என்னன்னு தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். இப்போ தன்வினைனா தான் செய்த வினை, தன்னுடைய வினை. இப்போ வந்து ஒருத்தங்க ஒரு காரியம் செய்யறாங்கன்னா அந்த பலன் அவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும், அதான் தன்வினை. ஓகேயா? அதாவது இப்ப நான் வந்து சாப்பிட்டேன்னா எனக்கு தான் வந்து பசி போகும், எனக்கு தான் வந்து நான் சாப்பிட்ட உணவின் அந்த சக்தி கிடைக்கும். தன்வினை செய்த கருத்தாவிற்கு மட்டுமே பலன் அளிக்கக்கூடியது தன்வினை. இன்னும் ஈஸியா சொல்லலாம்னா இன்னும் வேற விதமா கூட சொல்லலாம். நம்ம யார் பயனாளி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்த்தா. கர்த்தானா யாரு? சப்ஜெக்ட். ஆங்கிலத்துல நம்ம சப்ஜெக்ட் சொல்லுவோம் இல்லையா, எழுவாயின்னு சொல்லலாம். ஸோ அந்த ஒரு செயலை செய்யறவங்க அந்த செயலை செய்யறதுனால அவங்களுக்கு மட்டும் பலன் கிடைக்கும், அவங்களே அந்த பலனை வந்து அனுபவிப்பாங்க, அதுதான் தன்வினை. கற்றேன் அப்படின்னா நான் கத்துண்டேன், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் அறிவு வந்து ஜாஸ்தியாச்சு, எனக்கு இன்னும் புரிஞ்சுது. கற்றேன்னா நான் எனக்காக, அது என்ன என்னை பொறுத்து பயன்தான் அது. சமைத்தேன், நான் வந்து சமைத்தேன்னு சொன்னீங்கன்னா அது தன்வினை கிடையாது, அது செய்வினை. ஏன் தெரியுமா? நான் சமைச்சேன்னா நான் மட்டும் சாப்பிட மாட்டேன், வீட்டு குடும்பத்தார் எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஸோ அந்த பயன் வந்து எல்லாருக்குமே போய் சேரும். அப்போ அது வந்து நம்ம செய்வினை சொல்லுவோம், சமைத்தேங்கிறது. ஆனா சாப்பிட்டேன், சாப்பிட்டேன்னா என்ன? நான் சாப்பிட்டேன், எனக்கு மட்டும் சாப்பிட்டேன், அப்போ வந்து அது தன்வினை ஆகும். உருண்டேன், உருண்டேன்னா என்ன? உருண்டு போறது, தரையில வந்து முழுமையா உருண்டு போறது. இப்போ பொதுவா வந்து முற்காலத்துலாம் பாத்தீங்கன்னா, இப்ப கூட வந்து மாரியம்மன் கோவிலுக்கெல்லாம் வேண்டிக்குவாங்க, அங்க பிரதர்ஷனம் பண்றேன், சமயபுரம் மாரியம்மனுக்கெல்லாம் வேண்டிப்பாங்க. ஏதாவது உடல் வியாதி இருந்தா அங்க பிரதர்ஷனம் பண்றேன், எனக்கு சரியாயிடணும் தாயே அப்படின்னு சொல்லுவாங்க. அங்க பிரதர்ஷனம்னா என்னன்னாக்க, கோவிலுக்கு போயிட்டு அந்த தண்ணி இதுல குளிச்சுட்டு அந்த ஈர துணியோட தரையில அப்படியே பிளாட்டா படுத்துருவாங்க. கை ரெண்டும் மேல கும்பிட்டுட்டு அப்படியே சுத்துவாங்க, அப்படியே உருண்டு உருண்டு கோவில் சுத்து பிரகாரம் ஃபுல்லா பிரதர்ஷனமா வருவாங்க. அப்ப கூட இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம வந்து உருளும் போது கொஞ்சம் மேலே ஜிக்ஸாக்கா போயிடுவோம் இல்லையா? ஸோ சம்டைம்ஸ் சின்ன ஒரு பல்ல வந்து அதை தாண்டி நம்ம போகணும். அப்போ நமக்கு சரியா தெரியாதனால கூட வரவங்க நம்ம சிஸ்டர்ஸோ அம்மாவோ யாராவது என்ன பண்ணுவாங்கன்னா நம்மளை மெதுவா உருட்டி விடுவாங்க. அப்போ அவங்க உருட்டுறாங்கிறது என்ன ஆயிடும்? பிறவினை ஆயிடும். அவங்க உருள உருட்டுறாங்க இன்னொருத்தர. நான் உருண்டேன்னா தன்வினை. நானே உருண்டு, என்னுடைய உடல் வந்து உருண்டு உருண்டு தரையில வந்து போயிட்டு இருக்கு. அப்போ தன்வினைக்கு அது சொல்லலாம். உங்களுக்கு நான் குழப்பல. தன்வினைனா யார் அந்த செயலை செய்யறாங்களோ அவங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும், அவங்களுக்கு மட்டுமே தான் அந்த பலன் கிடைக்கும். அதான் தன்வினை. ஓகே, அதுக்கு உதாரணங்கள் பார்க்கலாம், உங்களுக்கு ஈஸியா புரியும். கருத்தா செய்யும் செயல் அவனுக்கு மட்டுமே பயனளித்தால் அது தன்வினை ஆகும். ஓகேயா? ஒரு கர்த்தானா யாரு? அதான் சப்ஜெக்ட். சப்ஜெக்ட் வந்து அவங்க ஒருத்தர் யார் அந்த ஒரு வேலையை செய்யறாங்களோ அது அவங்களுக்கு மட்டுமே பலனை கொடுத்தால் அது தன்வினை. உதாரணத்துக்கு பாருங்க, வந்தான், அவன் தான் நடந்து வந்தான். ஓகேயா? வந்தாங்கிறது அவன் அவனுக்கு தான் வந்து அந்த செயல் பலன் இருக்கும். ஸோ பள்ளிக்கூடம் வந்தான், அவன் தான் வந்தான், படிச்சான், அறிவை வளர்த்து கொண்டான். கற்றான், அவன் கற்றுக்கொண்டான். இப்ப கற்றுக்கொண்டான் போது என்னது? அதுவும் அவனுக்கு மட்டுமே உரியது. தான் கற்றதை மற்றவருக்கு கற்பித்தால் பிறவினை ஆயிடும். ஆனா தன்வினைங்கிறது கற்றான். இப்ப நானே வந்து ஒரு தையல் க இதுக்கு போய் கத்துக்கிறேன். நானே வந்து த எப்படி தைக்கணும், எப்படி மிஷின் ஆப்ரேட் பண்ணணும், தையல் மிஷினை வந்து எப்படி நம்ம ஆப்ரேட் பண்ணி நம்ம நிறைய துணிகள்லாம் தைக்கலாம், விதவிதமா தைக்கலாம் அப்படின்னு நான் கத்துக்கிட்டேன்னா அந்த அறிவு எனக்கு தான் இருக்கும். நான் அதை மற்றவருக்கு கற்பிக்கும் போதுதான் அது பிறவினையா மாறும். கற்றேன்னா நான் என் அறிவை வளர்த்துக் கொள்கிறேன், நான் செய்யும் செயலால் என் அறிவு வளர்கிறது, அதான் தன்வினை. உருண்டான், கற்றானுக்கு அப்புறம் உருண்டான், அவன் தான் உருண்டு போறான். நடந்தான், நடந்தான் பாத்தீங்கன்னா அவன் தான் நடந்து வரான், தன் கால்களால் நடந்து வருகிறான். அப்ப கீழே காலில் வந்து செருப்பு இல்லாம வந்தா கால் குத்தினா, சின்ன சின்ன கற்கள் குத்தினா அவனுக்கு தான் வலி. இதனால மற்றவர்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. இப்ப நடந்தான். திருந்தினான், திருந்தினான்னா தவறு செய்வதிலிருந்து தானே மாறுதல், நல்ல வழிக்கு திருந்துதல், மாறி செல்லுதல். அப்போ அவனுடைய மனசுதான் திருந்துது, இன்னொருத்தருக்கு இதனால ஒண்ணும் இல்ல. திருந்தினான்னா தன்வினை, தான் திருந்துதல். கண்டான், அவன் பார்த்தான். கண்டான்னா அவன் பார்த்தான். மற்றவர்களை கா மற்றவர்களுக்கு காண்பித்தான்னா பிறவினை. கண்டான், அவன் பார்த்தான். அப்போ அவனுக்கு தான் வந்து அவன் பார்த்தா அவனுக்கு தான் வந்து அந்த காட்சி வந்து எவ்வளவு அருமையா இருந்தது, எவ்வளவு இயற்கை காட்சி எவ்வளவு ரம்மியமா இருந்தது, எவ்வளவு அழகா இருந்தது, எப்படி மலர்கள்லாம் பூத்து இருந்தது, எப்படி ஒரு மான் குட்டி துள்ளி ஓடிச்சு, எல்லாம் அவன் தான் அவன் தான் அனுபவிக்க முடியும், பார்க்க முடியும். அதான் கண்டான்னா அவன் பார்த்தான். ஆடினார், நடனம் ஆடுதல் அவங்க தானே தான் ஆடணும். ஆட்டுவித்தார் வேற, ஆடினார் வேற. அப்போ இதுவும் தன்வினை. உண்டான், அவன் உணவு உண்டான். ஸோ உணவு உண்ணும் அவனுக்கு தான் அந்த டேஸ்ட் தெரியும். டேஸ்ட் சொல்லலாம், ஆனா அனுபவித்தல் அவன் மட்டுமே. அப்போ உண்டான்ங்கிறதும் தன்வினை. புரியுதாப்பா? ஸோ தன்வினைங்கிறது செய்யறவங்க செய்யும் செயலுக்கு பலன் அவர்களே அனுபவிப்பார்கள், பலன் அவர்களே சாரும், மற்றவருக்கு செல்லாது. அப்படி இருந்தா அது தன்வினை. ஓகேயா? இப்ப பாருங்க, செய்வினை. செய்வினா செய்த ஒரு வினைனா என்ன? செயல், செய்த செயல். கர்த்தா செய்யும் செயல் மற்றவர்களுக்கும் பயன்பட்டால் அது செய்வினை ஆகும். அது செய்வினை ஆகும். இப்ப எடுத்துக்காட்டு பாத்தீங்கன்னாக்க, ஒரு செயல் செய்யறோம், அதனால் நமக்கு மட்டும் பலன் அல்ல, மற்றவர்களும் அந்த பலனை பெறலாம். திருவள்ளுவர் திருக்குறளை இயற்றினார். திருக்குறள் இயற்ற எழுதுறார் அவரு, இயற்றுகின்றார், எழுதுறார் சொல்லக்கூடாது, இயற்றுகின்றார். தானே சொந்தமா இயற்றுகிறார் இல்லையா? அப்போ அதனுடைய பலன் வந்து எல்லாருமே படிச்சு நம்ம இன்புறுகின்றோம். எல்லோருமே அதை படித்து நம் அறிவை வளர்த்து கொள்கிறோம், சிறந்த மனித மேம்பாடை தெரிந்து கொள்கிறோம். அப்போ நமக்கு எல்லாருக்குமே வந்து திருக்குறள் வந்து பயன் தரதுனால இது வந்து செய்வினை. ஆசிரியர் பாடம் கற்பித்தார். ஆசிரியர் எல்லா மாணவர்களுக்கும் கற்பிக்கிறார். ஸோ மற்றவர்கள் அவரின் அவர் செயலினால் அறிவு பெறுகின்றனர். அப்போ செய்வினை. உழவர் நிலத்தை உழுதார். உழவர் நிலத்தை உழறாரு. ஓகே, அப்போ அந்த நிலத்துல உழும் அந்த பயிர்கள், விளைந்த பயிர்கள், காய்கறிகள், பழங்கள் எல்லாமே வந்து எல்லாருக்குமே பயன்படும். அனைத்து மக்களும் மற்றவர்களும் அதனால் பயன்பெறுவார்கள். ஸோ அப்படி இருந்தா அது செய்வினை. நான் அழகான ஓவியம் வரைந்தேன். நான் அழகா ஓவியம் வரைகிறேன், அது வந்து நான் மட்டும் அப்படி வச்சுக்க மாட்டேன். ஸோ என் நண்பர்களுக்கு காண்பிப்பேன், தாய் தந்தையருக்கு, என் வீட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் காமிச்சு பெருமையா சொல்லும் பொழுது மற்றவர்களும் அதை பார்த்து ரசிக்கிறார்கள். அப்போ அது செய்வினை. மற்றவர்களுக்கும் அதன் பலன் போய் அடையும் பொழுது செய்வினை ஆகிறது. அம்மா சுவையாக சமைப்பார். அம்மா சுவையாக சமைப்பார். அம்மா ரொம்ப அழகா சமைப்பாங்கன்னா தான் மட்டும் சாப்பிட்டுட்டு உட்காந்துருப்பாங்களா? இல்ல, குடும்பத்தினர் அனைவருக்கும் சமைப்பார், விருந்தினருக்கும் சமைப்பார்கள். சோ அப்படி இருக்கும் பொழுது அது செய்வினையாகும், தன்வினை கிடையாது. அவங்கதான் சமைக்கிறாங்க, ஆனா அந்த சமைக்கும் அந்த சாப்பாடு எல்லோரும் பயன்படுத்தக்கூடியது, பலரால் உண்ணப்பட போகிறது. ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை நம்ம செய்வினைம்போம். ஓகேயா? இப்போ நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் தீர்ந்திருக்கும்னு நினைக்கிறேன். தன்வினை, செய்வினை. தன்வினைனா ஒரு செயலை செய்யறவங்க அது பலன் அவங்களுக்கு மட்டுமே கிடைக்கும், அவங்களுக்கு தான் அந்த பலன் போய் சேரும். ஆனா செய்வினை என்பது, செய்வினை ஒரு செயலை செய்யும் பொழுது அந்த செயலால் பலர் பய பயன்பெறலாம், பலருக்கு அந்த பலன் போய் சேரும்.
அது செய்வினை. புரிஞ்சுதாப்பா? அடுத்த வீடியோ நம்ம பார்க்கலாம்.